வணக்கம். இன்னைக்கு நாம் ஆறாம் வேற்றுமை உருபு பார்க்க போகிறோம். ஆறாம் வேற்றுமை உருபு என்னென்ன அப்படின்னா அது, ஆது, அ, இந்த மூன்றும் தான் ஆறாம் வேற்றுமை உருபு. ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஆது, அ அப்படிங்கிற மூன்றும் தான் ஆறாம் வேற்றுமை உருபு. எடுத்துக்காட்டு பாருங்க. கண்ணனது பை அப்படின்னு வரும்போது அது என்ற உருபு வந்திருக்கு. எனாது சட்டை, எனாது சட்டை. இந்த ஆது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வழக்கில் இல்லை. ஆனால் சில இடங்கள்ல செய்யுள்ள எல்லாம் வந்ததுன்னா நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் இலக்கணங்கள்லாம் படிக்கிறோம். என நூல்கள் அப்படிங்கும்போதும் ஆ வருது. ஆனால் என நூல்கள் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், எனது நூல்கள் அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் என அப்படிங்கிறதுல வரக்கூடிய ஆவும் ஆறாம் வேற்றுமை உருபு தான். இந்த ஆதுங்கிறதும் ஆங்கிறதும் இப்போ நாம் பேச்சு வழக்கில் பயன்படுத்துறது கிடையாது. ஒரு சில இடங்கள்ல பயன்படுத்துகிறாங்களோ என்னவோ, பெரும்பாலும் கிடையாது. இதை வந்து என்ன பண்ணுறாங்க இந்த ஆறாம் வேற்றுமை உருபுன்னா தற்கிழமை, பிரிதின் கிழமை அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. தற்கிழமை, பிரிதின் கிழமை. கிழமை அப்படின்னா உரிமைன்னு அர்த்தம். இப்போ கிழவன் அப்படின்னா உரிமை உடையவன், கிழத்தி அப்படின்னா உரிமை உடையவள், கிழவி அப்படின்னு சொன்னாலும் இந்த கிழத்திங்கிற மாதிரி தான் அந்த இடத்துக்கு தொடர்புடையவள், உரிமை உடையவள் அப்படிங்கிற பொருளில் நாம் பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த தற்கிழமை அப்படின்னா தனக்கு உரிமை உடையது, தன்னை சார்ந்தது, தன்னோடு இருக்கக்கூடியது, அதுக்கு பேர் தான் தற்கிழமை அப்படின்னு பேர். இந்த தற்கிழமை எப்படியெல்லாம் வருது அப்படின்னா பாருங்க. இந்த தற்கிழமை என்பது தன்னை சார்ந்தது, தன்னோடு ஒற்றுமை உடையது. இதை தான் நான் ஏற்கனவே தற்கிழமை என்பதற்கான பொருள்ல சொன்னேன். இப்ப பாருங்க, முருகனது பெருமை அப்படின்னு சொல்லும்போது முருகனை வேறாகவும் அவனுடைய பெருமையை வேறாகவும் பிரிக்க முடியாது. ரெண்டும் ஒன்றோடு ஒன்று பொருந்தி இருப்பது, உரிமை பொரு கொண்டு இருப்பது. அதனால முருகனது பெருமை அப்படிங்கிறது பண்பு. முருகனது கை அப்படின்னு சொல்லும்போது கையை வேறாகவும் முருகனை வேறாகவும் பிரிக்க முடியாது, ரெண்டும் ஒன்று தான். அந்த மாதிரி இருக்கக்கூடியது உறுப்பு. மூன்றாவது நெல்லினது குவியல் அப்படின்னா நெல் அப்படியே குமிச்சு வைக்கிறது. அது நெல்லுக்கு மட்டும் இல்லை, கோதுமை குவியல், உளுந்து குவியல், பயறு குழு குவியல் அப்படின்னு எல்லாத்தையும் அப்படியே குவியலாக பிரி அப்படியே ஒன்றாக ஆக்கி வைப்பதற்கு குவியல் அப்படின்னு பேர்.
நெல்லினது குவியல்னா ஒன்றன் கூட்டம், எல்லாம் ஒன்றாக சேர்ந்து கிடக்கு, அதை உணர்த்துவதற்காக வருவது. அடுத்தது பறவைகளது கூட்டம் அப்படின்னு சொன்னா அங்கே என்னென்ன பறவைகள் இருக்கு அப்படின்னா எல்லா விதமான பறவைகளும் இருக்கிறது. அப்போ பலவின் ஈட்டம், எல்லா விதமான பறவைகள் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடியது, அதுக்கு பலவின் ஈட்டம் அப்படின்னு பேர். அதுக்கு அடுத்தது மஞ்சளது பொடி அப்படின்னா மஞ்சள் என்பது மாறி இருக்கிறது, திரிபின் ஆக்கம், மாறி வேறொரு பொருளாக இருக்கிறது, அதில் மஞ்சள் தான் அதிகமாக இருக்கிறது. மஞ்சளது பொடி அப்படின்னா மஞ்சளால் உருவாக்கப்பட்ட பொடி. அந்த மஞ்சள் என்பது திரிந்து திரிபின் ஆக்கம், அது வேறொரு பொருளாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத தான் உணர்த்தக்கூடியது இந்த தற்கிழமை அப்படின்னு சொல்றது. அடுத்தது நம்ம வந்து பார்ப்பது பிரிதின் கிழமை. அது என்ன பிரிதின் கிழமை அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ எப்படி வந்து தற்கிழமை அப்படிங்கிறது வந்து தன்னோடு உரிமை உடையதாக இருக்கிறதோ அதே மாதிரி தன்னின் வேறாய பொருளோடு தொடர்புடையதாக இருப்பதற்கு தான் பிரிதின் கிழமை அப்படின்னு பேர். என்ன பேருங்க? பிரிதின் கிழமை. பிரிதின் கிழமைனா என்ன பொருள் சொன்ன? தன்னின் வேறாய பொருளின் தொடர்பு. பிரிதின், இந்த ட்ரா போட்டு எழுதணும். பிரிதின், பிரிதின் கிழமை. அப்போ இது எப்படின்னா பிரிதின் கிழமை அப்படின்னா எப்படின்னா தன்னின் வேறாய பொருளின் தொடர்பு. தன்னின் வேறாய, எந்த ரா போட்டு எழுதுறேன்னு பாருங்க, வேறாய பொருளின் தொடர்பு, பொருளின் தொடர்பு. இப்படி ஒவ்வொன்றும் எழுதும்போது எந்த இரு ரா இதெல்லாம் எங்கெங்க வருதுங்கிறத படிக்கும்போதே படிச்சுட்டு வந்தோம்னா தான் எழுத்து பிழைகள் வராமல் நம்மளால் எழுத முடியும். இல்லைன்னா எழுத்து பிழைகள் மலிந்து கிடக்கும். இப்போ அடுத்தது பாருங்க, முருகனது ஆடை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முருகனது ஆடை. இப்போ ஆடையை தனியாகவும் முருகனை தனியாகவும் பிரிக்க முடியும் தானே? அப்போ இது என்னது அப்படின்னா பொருள். இதையும் அதையும் தனித்தனியாக பிரிக்கலாம். அப்ப வேறாய பொருளின் தொடர்பு அப்படிங்கிறது வருதா? பிரிதின் கிழமை என்பது தன்னின் வேறாய பொருளின் தொடர்பு. முருகனது ஆடை அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆடை என்ற பொருளை தனியா பிரிச்சிடுறோம். அடுத்தது முருகனது வீடு. முருகனது வீடு அப்படின்னு எழுதும்போது இடம், அவன் தங்கி இருக்கக்கூடிய இடம், அவன் வேற, அவன் தங்கி இருக்கக்கூடிய இடம் வேறு. அடுத்தது முருகனது நாள். இன்னைக்கு யாரோட நாள் அப்படின்னா முருகனது நாள் அப்படின்னு போடும்போது காலம், இப்போ பிரிதின் கிழமை அப்படின்னு சொல்லுவது என்னன்னா தன்னின் பெயராய பொருளின் தொடர்பு. இது எதுல வருது? பொருள், இடம், காலம் என்ற மூன்றின் அடிப்படையில வருது. அடுத்தது ஆறாம் வேற்றுமையின் சொல்லுருபு. ஒவ்வொரு தடவையும் நாம சொல்லுருபு பார்க்கிறோம். ஆறாம் வேற்றுமை சொல்லுருபு. என்ன சொல்லுருபு வந்திருக்கு அப்படின்னா உடைய அப்படிங்கிறது தான் சொல்லுருபு. இந்த உடைய கூட இங்க சேர்த்துக்கலாம். முருகனுடைய ஆடை, முருகனுடைய வீடு, முருகனுடைய நாள் அப்படின்னு இந்த சொல்லுருபையும் கொண்டு வந்து நாம சேர்த்து கொள்ளலாம். இதை வந்து எதில் சேர்க்கணும் அப்படின்னா தன் தற்கிழமையோடையும் சேர்த்துக்கலாம், பிரிதின் கிழமையோடையும் சேர்த்துக்கலாம். அப்போ தற்கிழமையோட சேர்க்கும்போது என்ன சொல்லலாம்? முருகனுடைய பெருமை, முருகனுடைய கை அப்படின்னு நாம் சொல்லலாம். முருகன் இது நெல்லினுடைய குவியல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாம் ரெண்டு பார்த்தோம். ஆறாம் வேற்றுமை உருபு வந்து அது, ஆது, அ பார்த்தோம். அதில் அது என்பதை தான் நம்ம பெரும்பாலும் பயன்பாட்டில் இருக்குது, மற்றது பயன்பாட்டில் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஆறாம் வேற்றுமை உருபு தற்கிழமை, பிரிதின் கிழமை என்று இரண்டு வகைப்படும். கிழமை அப்படின்னு சொன்னால் உரிமை உடையது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை என்றால் சூரியனோடு உரிமை உடையது. ஞாயிறு அப்படின்னா சூரியன்கிற பொருள் தானே. அப்போ ஞாயிற்றுக்கிழமை என்றால் அன்றைக்கு சூரியனோடு தொடர்புடையது, சூரியனுக்கு உரிமையுடைய நாள். திங்கட்கிழமை, திங்கள்னா நிலா அப்படின்னு அர்த்தம், சந்திரன் அப்படின்னு அர்த்தம். திங்கக்கிழமை சந்திரனோடு தொடர்புடையது. செவ்வாய்க்கிழமை என்பது செவ்வாய் என்ற கிரகத்தோடு தொடர்புடையது. இப்படி தான் நாம் ஒவ்வொரு நாட்களையும் நாம் வந்து பிரித்து வைத்திருக்கிறோம். இதில் வந்து நாட்கள் அப்படின்னு நான் வந்து சொன்ன குறிப்பிட்ட அவங்கக்கிட்ட இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா நாட்கள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. தொல்காப்பியத்தில் ஒரு நூற்பாவே இருக்குது. திருக்குறளில் மக்கட்பேறு அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுறாரு. மக்கட்பேறு அப்படின்னு ஒரு அதிகாரத்தையே குறிப்பிடுறாரு. அதில் வந்து இல் அப்படின்னு வர்ற இடத்துல இட்டு போட்டு தான் அவர் எழுதியிருக்காரு. தொல்காப்பியத்தில் இதுக்கான நூற்பா இருக்குது. அதை நான் உங்களுக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் போட்டு காட்டுறேன். அதனால் நாட்கள் அப்படின்னு சொன்னால் தவறே கிடையாது. நாம் வந்து பழமையை எப்பயுமே விட்டுறக்கூடாது. பழமையிலையும் நமக்கு ஒரு கண் இருக்கணும், புதுமையிலையும் நமக்கு ஒரு கண் இருக்கணும். இரண்டுக்கும் நடுவிலே இருந்து நாம் பயணப்பட்டால்தான் நம்முடைய பயணம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றி. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா இலக்கண வீடியோவும் உங்களுக்கு வரும். இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் madhisoodi இலக்கண வீடியோ இலக்கணம்னு போட்டால் தான் வரும். சரிங்களா? நன்றி.